இப்ப வந்து இப்ப வந்து தனியார் பள்ளிக்கூடத்துல தான் அதிகமா சேர்க்கறதுல அக்கறை காமிக்கிறீங்க.
ம் ம்
அப்படி இருக்கும்போது ஏன் இந்த கள்ளர் பள்ளிகளை வந்து அரசுடைமை பள்ளியா ஆக்கக்கூடாது?
இல்லை, தனியார் பள்ளியில சேர்க்குறாங்கன்னா, அதாவது அரசாங்க பள்ளிக்கூடத்தை பொறுத்தளவுக்கு குறிப்பாக வந்து தமிழ்நாட்டில் கள்ளர் சீரமைப்பு துறைக்கு இருக்கக்கூடிய கள்ளர் பள்ளியில தான் இன்னைக்கு ரிசல்ட்டு எல்லாமே தமிழ்நாட்டில் நம்பர் ஒன்னாக பண்றாங்க. நீங்க எடுத்துங்க, தமிழ்நாட்டில் மதுரை மாவட்டம், திண்டுக்கல் மாவட்டம், தேனி மாவட்டம் எடுத்துக்கிட்டா பாப்பா வெட்டி, கீரி வெட்டி, இங்க இருக்க எல்லா ஸ்கூல்லுமே ரிசல்ட் வந்து அவங்க தான் பண்றாங்க. அரசு பள்ளியை விட, அரசாங்க பள்ளியை விட, யூனியன் ஸ்கூலை விட இதுல தான் ரிசல்ட் கூட இருக்கும். அது இன்னும் சொல்ல போனா தனியார் பள்ளி யாருமே அப்போ போட்டி போட முடியாத அளவுக்கு. இன்னொரு விஷயம் என்னன்னா, இந்த அரசு கல்லர்ல படி பள்ளியில படிச்சவங்க தான் இன்னைக்கு அரசியல் பிரபலமான பிரபலமான அரசியல்வாதிகளவோ அறிவியல் விஞ்ஞானிகளவோ ஐஏஎஸ் அதிகாரிகளோ நிறைய பேர் இருக்காங்க, கடந்த காலம் வந்திருக்காங்க. அதனால நாங்க அரசாங்க பள்ளிக்கூடத்துல நீங்க முறையா அதுக்கான விஷயத்த பண்ணி கொடுக்கலான்றோம். டீச்சர்ஸை போடுங்க. பாப்பாட்டி ஸ்கூல்ல பல வருஷமா இன்னும் டீச்சர் போஸ்டிங் போடல. இதுல பெரிய சம்பவம்னா ஆயிரத்தி ரெண்டாயிரத்தி பதிமூணு ரெண்டாயிரத்தி பதிமூணு பூஸ்ல போறான் ஸ்கூல்ல டீச்சர் வாத்தியார்னு ஸ்டூடெண்ட்ஸ் போய் போராட்டம் பண்ணான். எங்களால் அதெல்லாம் ஏத்துக்கவே முடியல. அந்த பள்ளிக்கூடத்துல படிக்கிற ஸ்டூடெண்ட்ஸ் போய் அந்த ஜேடிட்ட போய் எங்களுக்கு வாத்தியார் பாடலன்னு கேட்டான். உலகத்துல இதுக்கு மேல எவ்வளவு பெரிய கொடுமை. அரசாங்கம் என்ன நிர்வாகம் பண்ணுது? நாங்க வரி கட்டலையா? எங்க வரியில அரசியல்வாதியா, எம்எல்ஏ, எம்பி, மினிஸ்டர், மேயர் நீ சம்பளம் வாங்கலையா? ஒரு மாச சம்பளத்துல ஐம்பத்தஞ்சாயிரம் ஒரு லட்ச ரூபா வாங்குறீங்க, பத்தாயிரம் குறையா கொடுத்துட்டு நீ பேசாம இருந்துறீங்களா? இந்த மக்களுக்கு உனக்கு முழுசா உங்களுக்கு சம்பளம் வந்துடணும், முழுசா உங்களுக்கு பாதுகாப்பு வந்துடணும், முழுசா எல்லாம் கிடைச்சிடணும். ஆனா உங்களுக்கு கிடைக்கக்கூடிய அந்த கூலிக்கு நீங்க என்ன வேலை செஞ்சிருக்கீங்க? இது வரைக்கும் யார் செஞ்சிருக்கீங்க? குப்பை வரைக்கி, லோடுமன் ஆகி, மூட சுமந்து, பேப்பர் பொறுக்கி, பூ வித்து, கத்திரிக்காய் வித்து, விளக்கமாறு வித்து, செருப்பு வித்து, பூராத்து உங்களுக்கு வரியை கட்டி நீங்க பகுமானம் செம்மாளம் மெட்டு சுகமாக வாழ்க்கை வாழ்றீங்க. ஒரு நிமிஷம் செஞ்சு பாத்தீங்களா? கொடுக்குற ஆயிரம் ரெண்டாயிரம் ரூபா கொடுக்குற மாதிரி விஷயத்த சொல்லி நீ நாட்டு மக்களை ஏமாத்திக்கிறீங்க. எங்களுக்கு மேன் பவர் இருக்குங்க, மனித சக்தி இருக்குங்க, சிந்தனை இருக்கு, உழைப்பு இருக்கு, எனக்கு வேலை வாய்ப்பு இருக்கு கொடு, நாங்க செய்யறோம். உசிலம்பட்டியில ஏன் ஒரு அரசு ஃபேக்டரி, சென்னையிலே தான் ஃபேக்டரி ஓப்பன் பண்ணணுமா? சென்னையிலேயே கார் கம்பெனி ஓப்பன் பண்ணுமா? சென்னையிலே தென் மாவட்டத்தில் உருவாக்க ஏன் உருவாக்க பண்ணணும்? இது திட்டமிட்ட சதி. தென் மாவட்டத்துல சொந்த ஊர்ல சொந்த மண்ணுல அவனுக்கு பொருளாதார நிலையை ஏற்படுத்திட்டா அவன் எல்லா நிலையில இருந்த பண்பாடு கலாச்சாரத்தை பாதுகாத்துருவான், இது வளர்ந்துரும், சாங்காயிரும், இது ஆணித்தரமாயிரும்ன்ற ஒரே ஒரு மறைமுக நோக்கத்தோடு இந்த திராவிட கட்சி இந்த மக்களுக்கு செஞ்ச துரோகம். ஏன் செல்போன் கம்பெனி மதுரையில் ஓப்பன் பண்ணக்கூடாதா? தென் மாவட்டத்து நுழைவாயில் மதுரையில் ஓப்பன் பண்ணக்கூடாதா? திருநெல்வேலியில் ஓப்பன் பண்ணுங்க, கன்னியாகுமரியில் ஓப்பன் பண்ணுங்க, ஏன் தூத்துக்குடியில் ஓப்பன் பண்ணுங்க, விருதுநகர் ஓப்பன் பண்ணுங்க, சென்னையிலே வரணுமா? இதெல்லாம் என்னங்க நாயா? இது என்ன சட்ட நாடு? ஒரு லட்ச ரூபா செல்போனுக்கு லோன் தர்றேன், ஒரு லட்ச ரூபாய்க்கு பால் மாடு வாங்க எந்த பேங்க லோன் தர தயாரா இருக்கு? ரெண்டு மாடு வாங்கி பொழைச்சிக்கிறால எந்த பேங்க்ல லோன் கொடுக்க முடியுமா? எந்த பேங்க்ல லோன் தரானா? அது இல்லாம இன்னைக்கு மைக்ரோ பைனான்ஸ், இந்த மைக்ரோ பைனான்ஸ்ன்ற பேர்ல எத்தனை பாலியல், எத்தனை மன உளைச்சல், எத்தனை பேர் தூக்கு பிடிச்சிருக்கீங்க. பணம் கொடுக்க தயாரா இருக்கீங்க, ஆனா வாங்குறவன் கடன் அடைக்கிறானா? முடியல. நீங்க அவங்களோட ரத்தத்தை உறிஞ்சு உறிஞ்சு கொடுக்குறீங்க. அப்ப இது என்ன வேணாம்? மகளிர் குழு, மைக்ரோ பைனான்ஸ், இதுல எல்லாம் மக்கள் வேலையை உயர்ந்து அவனுக்கு வாழ்வாதாரம், பொருள், பொருளாதாரத்துக்கு வயசுல கத்துக் கொடுக்காம
ஆமா, இன்னைக்கு இதெல்லாம் வந்து உசிலம்பட்டி பகுதியில ரொம்ப தினந்தோறும் ரொம்ப அதிகமான ஒரு இன்னல்களுக்கு ஆளாயிட்டு வராங்க. இப்போ
அவர் சொன்ன மாதிரி உசிலம்பட்டியில வந்து பாத்தீங்கன்னா நீங்க டெய்லி பார்த்தா மைக்ரோ பைனான்ஸ் ஒரே ஆள் நாலு லோனு, இந்த லோனை வாங்கி அந்த லோனை கட்ட, அந்த லோனை வாங்கி இந்த லோனை கட்ட, ஒரு விசேஷ வீட்டுக்கு பத்திரிக்கை ஓடுக்கு ஹெல்மெட்டை போட்டு போனா லோன் கார வரான்னு பொம்பளையால ஓடுது.
அவனுக்கு முறையா ஒரு தொழிலை கற்றுக் கொடு, ஒரு தொழில் வாய்ப்பு ஏற்படுத்தி கொடுங்க, பயிற்சியை கொடுங்க, அதுல வர்ற வருமானத்தை வச்சு ஒரு ஒரு அமௌண்ட்டை வாங்கி அந்த அமௌண்ட்டை நல்ல விஷயம் பயன்படுத்தின என்ன அரசியல் சட்டம்? எப்ப இதை சொல்றதுக்கு பெரிய பெரிய ஐஏஎஸ் படிப்பை படிப்பவன இந்த மக்களோட மனநிலையை புரிஞ்சு அரசியல் பண்ணணும்னா அந்த மக்களுக்கு ஒரு சூழ்நிலையை தெரிஞ்சு அவனுக்கு நல்லது செய்யணும். இதை விட்டு விட்டு உட்காந்துக்கிட்டு கல்லூரோட பள்ளிக்கூடத்தை எடுத்துட்டுமா சாதி ஒழிஞ்சிருமா? சாதி சான்றிதழ் இல்ல, சா நீங்க கள்ளவெட்டு ஸ்கூல்ல மற்ற ஜாதி அமைப்புகளுக்கு பள்ளிக்கூடத்தை சாதி எடுத்துடுறான். இந்த சாதி சான்றிதழுக்கு ஜாதி எப்ப எடுப்பீங்க? சரி, சாதி சண்டை நடக்குது, இன்னைக்கு மத சண்டை எப்படி போய்க்கிருக்கு? அப்ப மதத்தின் பேர்ல இருக்கக்கூடிய பள்ளிக்கூடத்தை எடுத்துருவீங்களா? அப்ப இங்க ஏதோ ஒரு மூலையில யாரோ ஒரு சுயநலத்துக்காக சுய வெறுப்புக்காக ஒட்டுமொத்த சாதி எடுக்கிறதுல நோக்கம் இல்ல. ஒரு குறிப்பிட்ட சாதி மட்டும்தான் இங்க இருக்கு, அங்கீகாரமா இருக்கு, அது அரசாங்கத்தோட இருக்கு, அது அங்கீகாரம் ஆகக்கூடாது, அழிக்கணுன்ற நோக்கத்தோட செஞ்சிருக்கு. இது நடப்பிற்கு திராவிட கட்சி எந்த கட்சியா இருந்தாலும் வருகின்ற சட்டமன்ற தேர்தல எங்களுடைய எதிர்பார்ப்பு எங்களுடைய பதில் பயங்கரமா இருக்கும். வெள்ளக்காரன் எதிர்த்து போராடின சமுதாயம் இன்னைக்கு தேதி வரைக்கும் அங்கீகாரம் கொடுக்கல. ஒரு மரபணு கொண்ட சமுதாயம் இந்த மக்களோட பிரமலை கலர் தான் அப்படின்னு சொல்லி ஒரு மரபணு கொண்ட விஞ்ஞானத்தை நிரூபிக்கப்பட்டவங்களுக்கு என்ன அங்கீகாரம் கொடுத்துறீங்க? கீழே இல்ல ஒரு சட்டி அடைச்சா பொட்டி அடைச்சா அதை பாதுகாக்கணுன்றீங்க. எழுபதாயிரம் ஆண்டுகளுக்கு முன்னால உருவான மனிதன் இன்னைக்கு வாழ்ந்துக்கிறீங்க, அவனை எந்த வழியில பாதுகாத்து வச்சிருக்கீங்க? எந்த அரசாங்கம் பாதுகாத்துருக்கு? எந்த எம்எல்ஏ பேசுறீங்க? எந்த அரசாங்கம் பேசுறீங்க? மாற்று ஜாதியா இருந்தா இன்னைக்கு கொண்டு போய் ஐநா சபையில உட்கார வச்சிருப்பான். எங்களை இழிச்ச வயனாக்கி வச்சிருக்கீங்களா? உசிலம்பட்டியில் இருக்கக்கூடிய மக்கள் உலகம் பூரா வாழ்ந்துருக்கான். அப்புறம் இந்த இந்தி மொழி பேச்சு வந்தீங்க, உலகத்துல இந்த மொழி பாசைகள் அது கிடையாதுங்க. உசிலம்பட்டிக்காரனுக்கு மட்டும் பாசைக்கு பஞ்சமே இல்லை. இந்தியாவில் இருக்க அத்தனை மொழி பேசக்கூடிய ஒரே ஒரு உசிலம்பட்டி தாங்க. ஏன்னா இந்தியாவில் இருக்க அத்தனை மாநிலத்திலும் முறுக்கு போற பஞ்சம் பழைக்க சொந்த ஊரை விட்டு மண்ணை விட்டு பூர்வ மண்ணை விட்டு கண்ணு காது தெரியாம அரசாங்கத்தோட சலுகை வாங்காம இடஒதுக்கீடு வேணாம்ட்டு வைராக்கியமா துணிவா துணிஞ்சு பாச தெரியாத ஊர்ல மொழி தெரியாத ஊர்ல தெரு தெரியாத ஊர்ல வைராக்கியமா பழச்ச இந்த சமுதாய மக்களுக்கு இந்த மக்களுக்கான கொடுக்க வேண்டிய சலுகை இடஒதுக்கீடு கொடுக்கணும்னா மீண்டும் நாங்கள் வெள்ளக்காரனை எதிர்த்த போராட்டத்துக்காக நாங்கள் தொடர்ந்து பண்றதுக்காக நான் ஏற்பாடு பண்ணியிருக்கோம். வருகின்ற சட்டமன்ற தேர்தல் இப்ப சொல்றேன், நீங்க டிஎன்டி கொடுக்குற விஷயத்தை தமிழக முதல்வர்கள் கொடுக்குறோம்னு சொல்லிட்டு இன்ன வரைக்கும் கொடுக்கல. நேத்து வரைக்கும் மூக்கியா தேவருக்கு நூற்றாண்டு விழா யார் கொண்டாடினது? இன்னைக்கு இருக்க திமுக கொண்டாடுச்சா? அதிமுக கொண்டாடுச்சா? ஆனா ரெண்டே ரெண்டு பேர் தான் கொண்டாட சொல்லி ஆகணும். நாம் தமிழர் சீமான் கொண்டாடினாரு, சிறப்பா கொண்டாடினாரு. அதே மாதிரி சீர்மாச்சங்க கொண்டாடுச்சு. அதுக்கப்புறம் நாங்க இருக்க அனைத்து கலர் கூட்டம் கொண்டா அன்னைக்கெல்லாம் வரல. உசிலம்பட்டி மூக்கியா தேவர் சிலையை வச்சு திறந்து அதை அசிங்கப்படுத்திருக்குமா இல்லையா? மூக்கியா தேவருக்கு மணிமண்டபம் கட்டுறது இப்ப சொல்றேன், பாப்பாவட்டி பத்து தேவர்ல ஒரு தேவர் வயிறாக்கிற மாமச்சின ஒருத்தன் கட்டிதான் மணிமண்டபம். எங்க மணிமண்டபமே தேவையில்லைங்க. தமிழக அரசு ஸ்டாலின் அவர்களே, எங்களுக்கு மூக்கியாத்தேவருக்கு மணிமண்டபம் நீ கட்ட வேணாம், நான் கட்டுறேன், நான் கட்டுறேன் மணிமண்டபத்தை. எங்க மக்கள்கிட்ட பிச்சை எடுத்து கட்டு, காரி துப்புனா அந்த எச்சி கடலா போறேன், எங்க கள்ளப்பைய எச்சி காரி துப்புனா கடலா போயிடும். அந்த காசை வச்சு மணிமண்டபம் உலகத்துல இருக்க சுற்றுலாத்தலத்துல முதல் இடமா மாத்துவான். இந்த மக்களை ஏமாத்துற நோக்கமா இருக்க திராவிட கட்சி ஒவ்வொரு பங்குக்கும் எங்களை கொண்டு கோலையத்து உசுர எடுத்து கடைசி உசுர வச்சிருக்கீங்க. பொம்பளை பிள்ளைய கொண்டாயின்னு சொல்லிருக்கீங்க. இன்னைக்கு எங்க பிள்ளை எத்தனை வெளியே ஐஏஎஸ் படிச்சிருக்கு? வைராக்கியம். அவர் சொன்ன மாதிரி வாத்தியார் கிடையாது, டீச்சர் கிடையாது, சிலபஸ் கிடையாது, புத்தகம் கிடையாது, கக்கூஸ் கிடையாது, பாத்திரம் கிடையாது. படிச்சு இன்னைக்கு தமிழ்நாட்டுல முதல் இடத்துல இருக்கக்கூடிய கள்ளர் ஸ்கூல்ல தான் ரிசல்ட் கொடுத்துருக்கான்.
எங்களை ஒழிக்கணும்னு நினைக்கிறீங்க. கடைசி சொட்டு உயிர் இருக்க வரைக்கும் எங்க மக்களோட மண்ணு அந்த எட்டு நாட்டு சாமி அருளோட எந்த ரூபத்துல அழிக்க முடியாது. விசுரமா விருட்சமா வருமே தவிர இது எங்களோட ஆதங்கம் இல்ல, மிகப்பெரிய ஆவேசத்தை அடக்கி வச்சிருக்கோம். அரசாங்கம் இதுக்கு நல்ல தீர்வு சொல்லணும். இந்த கள்ளர் பள்ளி அரசு பள்ளியை ஒண்ணு மட்டும் சொல்லிடு, அரசு பள்ளியை அந்த கள்ளர் பள்ளியை ஜாதி எடுக்கின்ற விஷயத்துக்கு தமிழக அரசு, குறிப்பா மாண்புமிகு தமிழக முதல்வர்கள், நீங்க மேல்முறையீடு பண்ணணும். அந்த உயர் உயர்நீதிமன்ற தீர்ப்புக்கு எப்படி பத்து புள்ளி அஞ்சு சதவீத இடஒதுக்கீடு அதிமுக ஆர்டர் போட்டுச்சு. ஆனா அதை எதிர்த்து நீங்க மேல்முறையீடு பண்ணி வன்னியருக்கு கொடுப்போம்னு சொல்லியிருக்கீங்க. நாங்க அப்பயும் சொல்றோம், வன்னியருக்கு கொடுக்க வேணாம் சொல்ல, ஜாதி ரீதியா எடுத்து கொடுத்துட்டு எல்லாத்துக்கும் சரி பங்க கொடுங்க, அந்த ஜாதி ரீதியா எடுத்து அதுக்குள்ள பங்க கொடுன்றான். இன்னைக்கு தமிழக அரசுக்கு நாங்க வைக்கக்கூடிய உசிலம்பட்டி மக்கள் சார்பாக கோரிக்கை வைக்கிறோம். நீங்க இந்த உயர்நீதிமன்ற தீர்ப்புக்கு கள்ளர் பாய பள்ளியில் பெயர் நீக்கம், சாதி பெயர் நீக்கத்துக்கு நீங்க மேல்முறையீடு பண்ணி சாதி ரீதியான பேர்ல இருக்கிற பள்ளிக்கூடம் இயங்கணும். இன்னைக்கு பாத்துங்க, அரசு பள்ளியை விட தனியார் மையம் நிறைய இருக்கு. எத்தனை தனியார் பள்ளி ஓடி இருக்கு, அரசாங்கத்தை சரியா பண்ண முடியல. அதனால தமிழக அரசு நீங்க மேல்முறையீடு பண்ணி இந்த தீர்ப்புக்கு ஒட்டுமொத்த இந்த தமிழகத்தில் கூடிய அத்தனை சமூக சாதிய சங்கங்கள் வைத்திருக்கிற பள்ளிக்கூட உறவுகளுக்கு நீங்க தீர்ப்பு வாங்கி கொடுக்கணும். இல்லைன்னா நாங்க இருக்க கள்ளர் பள்ளிகளுக்கு நாங்க மிச்சமா போராட்டம் பண்ணுவோம். அது சட்ட ரீதியான போராட்டம், மக்கள் எழுச்சி போராட்டம் மாட்டுவோம். எங்களுடைய நோக்கத்தை நிறைவேற்றி பண்ணி கொடுக்க வேண்டியது உங்களோட பொறுப்பு.
ஓகே, அதெல்லாம் கரெக்ட் தான். இப்போ வந்து நீங்க திமுக அதிமுக ரெண்டு கட்சியுமே சேர்ந்து தான் வந்து மு க தேவருக்கு மணிமண்டபம் கட்டணும்னு சொல்லி இப்ப இவங்க வந்து கோரிக்கை வச்சாங்க, அவங்க நிறைவேற்றினாங்க, ஏதோ ஒண்ணு நடந்திருக்கு. அவங்க எல்லாம் பண்றது நீங்க வேணாம்னு சொல்றீங்களே, இது என்ன எந்த விதத்துல நியாயம்? அது மு க தேவருக்கு ஒரு பெருமை தானே அது.
இல்ல, நாங்க மூக்கையா தேவருக்கு பெருமை சேர்க்கிற தடுக்க வரல. மூக்கையா தேவர் இருந்தா என்ன நினைச்சிருப்பாரு? அவரே கல்வி மூணு காலேஜ் கட்டி கொடுத்துருக்காரு. என் பிள்ளைய படிக்கணும், இந்த பகுதி மக்கள் படிக்கணும், பிற்படுத்தப்பட்ட மக்கள் படிக்கணும், அனைத்து சமூக மக்கள் படிக்கணும், கல்விக்கு முக்கியத்துவம் கொடுத்தாரு. ஒரு நாடு, ஒரு உலகம், ஒரு சமுதாயம், ஒரு தேசம் உருப்படியா உரிமை ஒரு வளர்ச்சி ஆகணும்னா கல்வி முக்கியத்துவம். ஏ மூக்கையா தேவர் உயிரோடு இருந்தா அவர் ஆன்மா இன்னைக்கு என்ன சொல்லணும்னா, என் மக்கள் படிக்கணும், இந்த மக்கள் இந்த பகுதி மக்கள் படிக்கணும், அனைவரும் படிக்கணும், கல்வியில உயரணும், இந்த இந்த உசிலம்பட்டி பகுதி மாதிரி எல்லா பகுதியும் வளரணும்னு நினைப்பாரு. அவரோட சிந்தனை அவர் மணிமண்டபம் கட்டுறதா விரும்ப மாட்டாரு, அவர் செலவைக்கிறத விரும்ப மாட்டாரு. அந்த மக்கள் நல்லா இருக்குன்னு இருக்கா அரசியல்ல வைராக்கியமா கடைசி வரைக்கும் நின்று தோல்வியை காணாத வெற்றி வீரனுக்கு நீங்க செய்யறது ஏமாற்று வேலை. நீங்க அதை விட்டு போட்டு மணிமண்டபம் கட்டுறோம், டிஎன்டி சர்டிபிகேட்டை கொடுக்குறதுக்கு ஏன் பண்றீங்க? இன்னைக்கு பால் போஸ்ட் ஓட்டுறீங்க உசிலம்பட்டியில, தெரு தெருவா ஓட்டுறீங்க. டிஎன்டி கேட்டு இதே உசிலம்பட்டி இன்ன வரைக்கும் போராடும்ல, இதே திமுக கட்சிக்காரங்க ஏன் குரல் கொடுக்கல? அப்ப அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் ஏன் குரல் கொடுக்கல? அது நடைமுறைப்படுத்தல. அதனால நாங்க மணிமண்டபத்தை குறை சொல்ல, மூக்கையாத்தோட ஆன்மாவை என்ன நினைக்குமோ அதைத்தான் நாங்க செய்யணும்னு நினைக்கிறோம். மணிமண்டபத்தை நாங்கள் கட்டிக்கிறோம், எங்களுக்கு டிஎன்டி கொடுத்துருங்க. எப்படி மூக்கையாத்தேவர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்பது வரைக்கும் இருந்த டிஎன்டியை நீங்க திரும்ப மூக்கையாத்தேவருக்கு அவர் இறந்த உடனே டிஎன்டி எடுத்தீங்களா? அவருக்கு மணிமண்டபம் கட்டுறதுக்கு பதிலா இந்த டிஎன்டி ஒற்றை சார்ஜ் சேனலை கொடுத்து பழைய எவ்வளவு சலுகை இருந்துச்சு அதை அப்படியே கொடுங்க, நாங்க மணிமண்டபம் கட்டுறோம், நீங்க வாங்க, உங்களை சிறப்பலை பல கூப்பிடுறோம், மாலை போடுறோம், ஐம்பத்தி ரெண்டு பிட்டு ஓட்டின போஸ்ட் ஓட்டுறோம், தெரு தெருவுக்கு கோலம் மல்லிகைப்பூ மாலை போட்டு உங்களை வரவேற்கிறோம்.
சிறப்பு. அன்பிற்குரிய நண்பர்களே, மீண்டும் அன்பு வணக்கம். இப்ப தியாகராஜன் அவங்க கூட கொஞ்ச நேரம் பேசணும். நிறைய விஷயங்கள், மடை திறந்த வெள்ளம் போல கட கட கடன்னு நான் எதுவுமே யோசிக்கல சிந்திக்கல வருது. காரணம் என்னன்னா அது உள்ள குமுறல். ஏன்னா இந்த இனத்தை அழுந்த அழுந்த பிடித்ததால் ஒரு நாள் திமிரி வெடித்தது டியூப் என்ற ஒரு கவிதை இருக்கின்றது. அதை போலவே இந்த இனத்திற்கான ஒரு அடக்குமுறையை அரசாங்கம், திமுக அரசாக இருக்கட்டும் அல்லது அதிமுக அரசாக இருக்கட்டும், இந்த குறிப்பிட்ட இனத்தை அடக்குமுறை செய்து கொண்டிருக்கின்றது என்பதை மிக தெளிவாக பதிவு செய்திருக்கின்றார். அவர்களுடைய இனத்தை சார்ந்தவர்களே அரசியலுடைய அங்கீகாரமிக்க ஒரு பொறுப்பில் இருந்தாலும் கூட எந்த ஒரு நன்மையும் இந்த இனத்திற்காக செய்யவில்லை என்பதைத்தான் தியாகராஜன் அவருடைய கூற்றிலிருந்து தெரிந்து கொள்ள முடிகின்றது. அது மட்டுமல்லாது இன்றைக்கு இருக்கக்கூடிய அந்த அரசு கள்ளர் பள்ளி என்பது ஏதோ இருக்க மற்ற சாதி சங்கங்களைப் போல ஒரு சங்கமாக உருவாக்கப்பட்டதல்ல. இந்த இடத்திற்கான ஒரு அடையாளமாக இந்திய தேசத்தின் விடுதலைக்காக போராடி இந்த மக்களுக்காக ஆங்கிலேயர்களால் கொடுக்கப்பட்டதான் இந்த கள்ளர் சீரமைப்பு துறை என்பது. அப்படிப்பட்ட ஒரு துறையை ஒரு நொடியில் ஒரு ஆர்டரை போட்டுவிட்டு அதனை முடக்கம் செய்வது என்பது ஒரு ஏற்க முடியாத ஒன்றாகத்தான் இருக்கும். அது மட்டுமல்லாது இங்கு இருக்கக்கூடிய அரசு கள்ளர் பள்ளிகளில் ஆசிரியர் பற்றாக்குறை இருக்கின்றது, இடவசதி பற்றாக்குறை இருக்கின்றது, இருக்கைகள் இல்லாமல் இருக்கின்றது, அடிப்படை வசதிகள் இல்லாமல் இருக்கின்றது, கழிவறைகள் இல்லை என பல விஷயங்களை அடுக்கடுக்காக சொல்லி இருக்கின்றார். எனவே அரசாங்கம் இந்த மக்களுக்காக ஏதாவது நன்மை செய்ய வேண்டுமாக இருந்தால் முதன் முதலாகவே தயவு செய்து இவர்கள் தொடர்ந்து கோரிக்கை வைத்துக் கொண்டிருக்கக்கூடிய அந்த டிஎன்டி என்கின்ற அந்த ஒற்றை சாதி சான்றிதழை அதிமுக எடுத்தது. திமுக இன்றைக்கு முதல்வராக இருக்கக்கூடிய ஐயா ஸ்டாலின் அவர்கள் தேர்தல் பரப்புரையில் சொல்லியிருக்கின்றார், நாங்கள் திமுக ஆட்சிக்கு வந்தவுடன் கட்டாயம் ஒற்றை சாதி சான்றிதழ் வழங்கப்படும் என்பதை தேர்தல் பரப்புரையில் சொல்லியிருக்கின்றார். அதனை நிச்சயமாக அமல்படுத்த வேண்டும். அப்படி நீங்கள் அமல்படுத்தினீர்கள் என்று சொன்னால், நீங்கள் வாக்கு சேகரிக்க வரவில்லை என்றாலும் கூட இந்த மக்கள் ஒரு நன்றி கடனுக்கு இந்த கட்டாயமாக இந்த உசிலம்பட்டி பகுதி மக்களை பொறுத்தவரை நன்றி மிக்கவர்கள். அதுல எந்த விதமான மாற்று கருத்தும் கிடையாது. நீங்கள் இவர்களுக்கு ஏதாவது ஒரு வகையில நன்மை செய்தால் நிச்சயமாக அவர்கள் நன்றி கடன் பட்டிருப்பார்கள் என்பதை இந்த நேரத்தில் பதிவு செய்து கொண்டு இந்த ஒரு நல்ல வாய்ப்பை உருவாக்கியமைக்காக கடவுளுக்கும் நன்றி சொல்லிக்கொண்டு மீண்டும் இன்னொரு தருணத்தில் சந்திப்போம். தியாகராஜன் அவர்களுக்கு நெஞ்சார்ந்த நன்றிகள். தியாகராஜன்
நன்றி. நாங்களும் நன்றி சொல்லிக்கிறோம். எங்களோட நன்றி ஒட்டுமொத்த எங்கள் இனத்துக்கான நன்றி. மீண்டும் சொல்கிறேன், இந்த ஜாதி ரீதியான பேர் நீக்கத்துக்கு தமிழக அரசு மேல்முறையீடு பண்ணி நியாயமான விஷயத்தை ஒட்டுமொத்த தமிழகத்திற்கு அத்தனை சாதி சங்கங்களில் படிக்க வைக்கக்கூடிய பிள்ளைகளுக்காக உருவாக்கப்பட்ட அந்த பள்ளிக்கூடத்தில் சாதி பேர் நீங்கள் சாதி ஒழிக்கணும்னு நினச்சிங்கன்னா நாங்கள் ரெடி. இந்த பகுதியிலையும் தொழில் சாலைகள் உருவாக்கப்பட வேண்டும். இந்த பகுதியில் பெண்களுக்கு முக்கியத்துவம் கொடுக்க வேண்டும். இந்த பகுதியில் இருக்கக்கூடிய கலா பண்பாடு கலாச்சாரம் பூர்வீக அதை பாதுகாக்கிறதுக்கு ஒரு தொல்லியல் ஆராய்ச்சி நிரந்தர ஆராய்ச்சி நிலையம் உருவாக்கப்பட வேண்டும். இன்னும் பார்த்தீங்கன்னா இந்த பகுதி உசிலம்பட்டி பற்றி பழைய ரெண்டாயிரம் மூவாயிரம் ஆண்டுக்கான கல்வெட்டுகள் நிறைய ஆவணம் கிடைச்சிக்கிறதுக்கு. அதனால் இந்த பகுதியை வந்து ஆய்வு கீழடி மாதிரி ஆய்வு கூடத்தை அமைக்க வேண்டியதன் கோரிக்கை நாங்கள் நன்றி சொல்ல கடமைப்பட்டிருக்கோம். நடந்துக்கிறவங்க நம்பிக்கையோடு இருக்கோம். நிச்சயமா இல்லைன்னா எப்பயும் போல நாங்கள் போராட்ட குணத்தில் பிறந்த இந்த இன மக்கள் மீண்டும் போராட்டத்தை சந்திப்பதில் எங்களுக்கு பழமை, அதில் புதுமையான போராட்டங்களை சந்திக்க நாங்கள் தயாராக இருக்கோம். அனைவருக்கும் நன்றி.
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 நன்றி.